இன்றைய மாலை பொழுதுல உங்களுக்கான ஒரு செய்தி என்பது, ஒரு சிறு கரிசனமும் மெனக்கெடலும் நம் உணவில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நான் அடிக்கடி சொல்வது, நம் அடுப்பங்கரையில் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய இருபது நிமிடங்கள், நம் அடுப்பங்கரையில் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய இருபது நிமிடங்கள் உங்கள் ஆயுட்காலத்தில் கூடுதலாக இருபது வருடங்களை தரும். அவ்வளவு ஒரு அக்கறை வேணும் நமக்கு. அந்த அக்கறையை சிறு சிறு விஷயங்களை நம்மால் இயன்ற வரைக்கும் ஒரு தானியம் எடுக்கிறோமா, ஒரு காலையில குடிக்கிற பானமா சாப்பிடறதா நம்ம எடுத்துக்கொண்டே இருக்கணும். ஏதாவது புள்ள ஆசைப்படுது, இன்னைக்கு ஒரு நாள் தானே, இன்னைக்கு ஒரு நாள் அதை வாங்கி கொடுப்போம்னு ஒரு சிறு விஷயங்களை கொடுப்பது, நீ ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினா உனக்கு பீஸா வாங்கி தரேன்னு சொல்லுவது, அதை விட ஒரு அயோக்கியத்தனம் உலகத்திலே கிடையாது. அப்ப அவன் என்ன நினைப்பான்னா, ஓ அப்ப நம்ம தினம் இதை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு காலத்துக்குள் அவன் தள்ளப்படுவான். ஒருபோதும் வேண்டாம். நமக்கான ஒரு உணவு என்ன அப்படிங்கிறத சிறு வயதிலிருந்தே அந்த குழந்தைக்கு கொண்டு வந்து கொண்டே இருக்கணும்.